நான் இருளில் உட்கார்ந்திருந்தாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். நீங்க இருளில் இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை இருளாய் இருளடைந்து போயிருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க பிள்ளைய குறித்து, உங்கள் கணவனாரை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உன் கவலையெல்லாம் நீங்களாக்கி விடுவேன். இருள்ல நீ இருந்தாலும் அங்கு நான் உன் கூட இருக்கேன்னு சொல்றார். மகளே, மகனே, நீ இருள்ல இருக்கியா? கடவுள் உன்னோடு கூட இருக்கிறார். நீ பயப்படாதே. அவர் உன்னை எந்த இடத்திலும் தலை குனிய விட மாட்டார், வைக்க மாட்டார். உன்னை குறித்து அவர் ஆயிரம் திட்டம் வைத்திருக்கும் பொழுது உன் பிள்ளைகளை குறித்து அவர் பதினாயிரம் திட்டங்களை வைத்திருக்கிறார். அதனால நீ எதை குறிச்சும் கவலைப்படாத. கணவனாரை குறித்து, பிள்ளையை குறித்து கவலைப்படாத. எல்லாவற்றிலும் அவர் உனக்கு ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். இருளை நீக்கி உன்னை வெளிச்சத்திலே நடக்க செய்வார். இருளான உன் வாழ்க்கையை வெளிச்சமாக்க அவரால் மட்டும் முடியும். அவரை நம்புவோம், விசுவாசிப்போம். Praise the Lord. இந்த நாள் இனிய நாளாய் அமைய கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.